எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை எப்படி குறைக்கலாம். அதாவது இது பிளாக் டீயை குடித்தாக்கா உடல் எடை குறைக்க குறைக்க முடியும்னு இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது black tea. நம்ம உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு சத்துக்கள் இதனால் குறைஞ்சி விடுதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக டயட்டில் இருப்பவங்க வந்து black tea தான் அதிகமாக குடிப்பாங்க. ஏன்னா பாலில் வந்து நமக்கு கொழுப்பு சத்து ஜாஸ்தி இல்லையா, இது குடிக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் எடை அதிகரிக்கும். இதில் அதனால உடல் எடையை குறைக்க குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது black tea தான். கேமலியா சினசிஸ் என்று அழைக்கப்படும் இலையிலிருந்து தான் black tea தயாரிக்கப்படுது. கிரீன் டீ, ஒயிட் டீ மற்றும் ஊலாங் டீ ஆகியவற்றை விட black tea தான் அதிக மனம் மற்றும் சுவை வாய்ந்ததாக இருக்குது. அதன் கருப்பு அதோட கருப்பு நிறத்துக்கு ஏற்றவாறு black டீன்னு சொல்கிறாங்க. Black டீல வந்து சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அது அதிக மனம் மற்றும் சுவை வாய்ந்ததாக இருக்குது. அதை அதோட கருப்பு நிறத்தை பிளாக் கலருக்கு ஏற்ற மாதிரி black டீன்னு அழைக்கிறாங்க. Black டீல வந்து எலுமிச்சை சாறு சேர்த்து குடிக்கும் போது உடல்ல வந்து எனர்ஜி அதிகரிப்பதுடன் ஸ்டாமினாவும் அதிகரிக்குது. மேலும் அது உடல்ல தங்கியுள்ள டாக்ஸின்களை வெளியேற்றி உடல் எடைய எடையை குறையவும் உதவியா இருக்குது. இதயத்துக்குள்ள ரத்த ஓட்டம் சீராக இருக்குது. கொழுப்பு பொருட்களை வந்து இதயத்துல அண்ட விடாம தடுக்குது. பல இதய நோய்களை தவிர்த்தல், இதயத்தில் உள்ள தசைகளை வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கு. இது உள்ளிட்ட பல நன்மைகளுக்கு வந்து black tea ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. Black டீயில் உள்ள பாலிஃபினாக்கள் புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடுது. Black டீயில் உள்ள டிஎஃப் டூ என்ற பொருள் வந்து புற்றுநோய் செல்களை அழிக்குது. பிற சாதாரண செல்கள் தாக்கப்படாம இருக்கவும் ஹெல்ப் பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. Black டீல உள்ள டானின் என்ற வேதிப்பொருள் வந்து நோய்களை உருவாக காரணமான பலவிதமான வைரஸ் மற்றும் பாக்டீரியால நம் உடல்ல அண்ட விடாம தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. மூளையில உள்ள இரத்த ஓட்டத்தை அதிகமாக்குவதனால black டீயில் உள்ள குறைஞ்ச அளவிலான காஃபைன் உதவுது. தினமும் நம்ம டீயை தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், நரம்பு மண்டலங்களை நல்லா வலுவாகுதுன்னு சொல்றாங்க. ஞாபக சக்தியும் நல்லா அறி அதிகரிக்குது. Black டீல உள்ள ஃபைட்டோகெமிக்கல் எலும்புகளையும் எலும்பு திசுக்களையும் வலுவாக்குது. Black டீயை குடிக்கிறதுனால நம் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு சத்து குறைந்து விடுது. உடல் எடையை குறைப்பதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க. நாமளும் நாமளும் black டீயை குடிச்சு உடல் எடையை குறைத்து உடல்ல உள்ள தேவையில்லாத கொழுப்பை குறைச்சு கொள்வோம். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு சப்ஸ்.